வணக்கம் நண்பர்களே. 10-5-2024 நிர்மல் கம்பெனி NR 379வது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் 9-5-2024 வந்த ரிசல்ட் 5510. நாம் எடுத்துகிட்டு கெஸிங்கும் 55 10 எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருந்துங்கிறத பார்த்துருவோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது தான். 5 1னா கீழே 1 வரும், 7 1 7 வந்தால் 0 வரும். நானாக நம்ம வைக்கிற அன்றைக்கி கரெக்டாக அவன் அடிக்க மாட்டான். இந்த கேரளா பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸ் இருக்குது. நாம் ஒரு பேட்டர்னில் போனால் அவன் ஒரு பேட்டர்னில் வாரான், சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி டோட்டலாக ட்ரிக்கை சேஞ்சஸ் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி எடுக்காத ட்ரிக்கு சார்ட் மேட்சிங் தான், வீக்லி சார்ட் மேட்சிங் தான். எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம், சரிங்களா? மொதல் நாள் வின்னிங் வந்துச்சுன்னா கண்டினியூவாக வரும், வரலன்னா வராது. இத்தனைக்கும் உங்கள் கெஸிங்கில் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் போடுங்க. ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் தான் நம்ம சார்ட்டில் கரெக்டாக உட்காந்து வந்திருக்குது, சரிங்களா? Machine number 65 49 36, first trial number 20 50 82, second trial number 54 41 98, வந்த ரிசல்ட் 81 55 10. இங்கு சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரள மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. 0242 வாசு அவுட்டு. டோட்டல் பழைய ட்ரிக்கு தான். அந்த ட்ரிக்கில் அதிகப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் கை கொடுத்துச்சு. ஆனாலும் கடைசியில் காலவாரி விட்டுட்டு தொடர்ந்து ஒரு 4 3 நாளாக காலவாரிட்டு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது 35 76 தான் எடுத்துருக்கிறேன், சரிங்களா? 35 76 தான் எடுத்துருக்கிறேன். நான் போட போகிற 4 டிஜிட்டு 73 56 36 57 57 36 35 76 63 57. அதாவது இந்த 4 நம்பரை தான் மிக்ஸ் பண்ணி நான் 4 டிஜிட் வைக்க போகிறேன். உங்கள் கணிப்பில் இந்த 4 நம்பர் இருக்கான்னு பாருங்கள். இந்த 4 நம்பரில் ஆனால் ஆட்டத்தில் 2 நம்பர் ரொம்ப கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக உள்ளே வந்துடும். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா குழப்பி கூட நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கிறேன், பக்காவாக மேட்ச் ஆகிருக்கு. இந்த ட்ரிக்கு கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறேன். உங்கள் கணிப்பில் கரெக்டாக உட்காருதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகலைன்னா விட்டுருங்க. இல்லைனா ஒரு நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக்கு அடுத்த நாள் கை கொடுக்குதான்னு வெயிட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? திருடிச்சில் 576 தான் சிங்கிள் ஷாட்டாக வச்சிருக்கிறேன். ஏற்கனவே 2 தடவை 57 உள்ள ஆட்டத்தில் வந்துடுச்சு. ஒரு நாள் 510 உள்ள வந்திருக்குது. அடுத்த நாளும் உள்ளே வருமாங்கிறது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா வைக்காதீங்க. ஆனால் 57 75 இந்த பேர் கண்டிப்பாக நாளைக்கு ஆட்டத்தில் ஸ்ட்ராங்காக எனக்கு தெரியுது. உங்கள் கணிப்பில் வருதான்னு பார்த்துக்கங்க. 57 75 தான் அதிகப்படியாக தெரியுது இந்த ட்ரிக்குப்படி. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா வைங்க, இல்லைன்னா வேண்டாம், சரிங்களா? நான் இதை பிரித்து போட்டிருக்கேன். 57 56 76ன்னு 3 செட்டு வச்சுருக்கிறேன். உங்கள் கணிப்பில் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கங்க. உங்கள் கணிப்பில் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா வைங்க, இல்லைன்னா கீழே கமாண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஏ போர்டு சிங்கிள் நம்பர் 5 ஏற்கனவே 2 நாள் அடிச்சிருக்கிறேன். மூணாவது தடவை நான் 5 தான் வச்சுருக்கிறேன். உங்கள் கணிப்பில் எப்படி வருதுன்னு பார்த்துங்க. சென்டர் நம்பர் 7 1 0 ஆட்டத்தில் வந்துச்சுன்னா 7 வரலாம். முந்தின நாள் இறக்குனனால வராமலும் போகலாம். ஆனால் 7 வர வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணிப்பில் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்துங்க. சென்டர் போர்டு 7, பெண்டிங் நம்பர் 6 சி போர்டில் வச்சுருக்கிறேன். 7 0க்கு கீழே 1 தான் வரணும். ஆனால் நான் 6 வச்சுருக்கிறேன். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கங்க, சரிங்களா? இல்லைன்னா கீழே கமாண்டில் சொல்லுங்கள்.
ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 7 தான் வச்சுருக்கிறேன். உங்கள் கணிப்பில் எப்படி வருதுன்னு பார்த்துக்கங்க. இந்த ட்ரிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? கருத்துக்களை பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். ராஜாங்கிறவங்க ஆல் போர்டில் 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 0 சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஞானவேலுங்கிறவங்க மாசா புள்ளி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 051 கொடுத்துருக்காங்க. 510 ரிசல்ட்டு மாசா புள்ளி வின்னிங் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சங்கருங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 0 சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சதீஷ்குமாருங்கிறவங்க மாசா கெஸ் பண்ணி ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 0 கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 0 மாசா சூப்பராக கட் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சேர்மதுரங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 0 சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜாங்கிறவங்க மாசா கெஸ் பண்ணி ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் போர்டு மாசா சூப்பராக பாஸ் ஆகிட்டு 501 510 ஃபுல் போர்டு மாசா சூப்பராக பாஸ் ஆகிட்டு அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஞானவேலுங்கிறவங்க ஆல் போர்டில் 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 5 சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். லக்ஷ்மிபதிங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 5 சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவகுமார் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 1 சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அஜித் அப்படிங்கிறவங்க மாசா கெஸ் பண்ணி ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 0 கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 0 மாசா சூப்பராக கட் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். வினோத் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 5 சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.